116வது மன் கி பாத் ரேடியோ நிகழ்ச்சியில் பிரதமர் modi நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இந்தியாவுக்கு கயானா நாட்டிற்கும் இடையிலான கலாச்சார மற்றும் ராஜதந்திர உறவுகள் வலுவாக உள்ளதாகவும், இந்தியாவிலிருந்து நீண்ட தொலைவில் இருக்கும் கயானாவில் மினி பாரத் உள்ளதாகவும், சுமார் 180 ஆண்டுகளுக்கு முன் இந்தியர்கள் கயானாவிற்கு வயல்களில் வேலை செய்ய அழைத்துச் செல்லப்பட்டனர். இன்று கயானாவில் உள்ள இந்திய வம்சாவளியினர் அரசியல் போன்று பல்வேறு துறைகளில் முன்னணியில் உள்ளனர் என்றார். தொடர்ந்து பேசிய பிரதமர், NCC எனப்படும் தேசிய மாணவர் படையில் அதிகமான இளைஞர்கள் இணைய வேண்டும், வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவதில் இளைஞர்களின் பங்கு முக்கியம் என்றும், நாட்டின் வளர்ச்சிக்கு இளைஞர்களின் ஆற்றல், திறன்கள் மற்றும் அர்ப்பணிப்பு அவசியம் என்றும், தேசிய இளைஞர் தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படும் சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளான ஜனவரி 12ஆம் தேதி அவரது 162வது பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்படும் என்று அவர், மாபெரும் இளைஞர்கள் மாநாடு நடத்தப்படும் எனவும், அரசியல் பின்னணி இல்லாத இளைஞர்களை அரசியலுடன் இணைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக இளைஞர்கள் மாநாடு நடத்தப்பட உள்ளது என பிரதமர் modi தெரிவித்துள்ளார்.